அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற இருபத்தேழாம் தேதி குருவாரம் வியாழக்கிழமை அமாவாசை, மாசி அமாவாசை, புகழ்பெற்ற அமாவாசை, பால்குண மாத அமாவாசை அப்படின்னுட்டு இந்த அமாவாசையை சொல்லுவார்கள். கும்ப மாத அமாவாசை என்று சொல்லுவார்கள். காரணம், இது பதினோராவது மாதம், கும்பராசியிலே சூரியன் இருக்கக்கூடிய மாதம். அவருடைய பிள்ளையான சனியோடு அந்த கும்பத்திலே இருக்கின்றார். சனி ஆட்சியாக இருக்கின்றார். இந்த கும்ப மாதம், கும்பம் என்பது காற்று மாதம். காற்று என்பது உயிருக்கு ஆதாரமான சக்தி. அதனால் இந்த அமாவாசையானது நமக்கு இந்த உயிர்ப்பினை தந்த ஒரு அமாவாசை. இதில் என்ன விசேஷம் என்று சொன்னால், இதில் இருக்கிற மற்ற ராசியை விட இந்த ராசியிலே சூரியன் இருக்கும்போது தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசியை பார்ப்பார். தன்னுடைய சிம்ம ராசியை பார்ப்பார் இல்லையா? அந்த சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு அப்படியே நகர்ந்து அந்த சந்திரன் வந்து விட்டால் அன்றைக்கு நிறை நாள், நிறைமதி நாளாக, அன்னைக்கு பௌர்ணமி நாளாக மாசி மகம் கொண்டாடப்படும். அப்போ ரெண்டு ஒன்றா சேரும்போது மாசி அமாவாசை, ரெண்டும் எதிர் எதிர்க்க இருக்கும்போது மாசி மகம். இந்த ரெண்டு பண்டிகையும் ரொம்ப விசேஷமான பண்டிகை. குருவாரம் அன்னைக்கு மூணு மணி வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. காலையில் எட்டு மணிக்கு மேலேயே அமாவாசை வந்துடுது. இரவெல்லாம் அமாவாசை இருந்து காலை அடுத்த நாள் காலை, அதாவது இருபத்தி எட்டாம் நாள் காலையில் தான் அமாவாசை முடியுது, பிரதம வருது. நமக்கு இதுக்கு மொத நாளும் அற்புதமான விரதம், சதுர்த்தசி விரதம், தேய்பிறை மாசி தேய்பிறை சதுர்த்தசி விரதம், சிவராத்திரி விரதம் இருக்கிறோம். திருக்கண்ணபுரத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விசேஷம், கைத்தல சேவைன்னு நடக்கும். பெருமாளை கையில் எழுந்தருளை பண்ணி கொண்டு வலம் வருவார்கள். ஏன்னா பெருமாள் அந்த திருவரங்கத்தில் நான்கு வித நடையழகுடன் காட்சி தருவாராம். நான்கு விதமான நடையழகு, சிங்கம் போல, யானையை போல, பாம்பை போல சர்பகதின்னு சொல்லுவார்கள், ரிஷபகதின்னு சொல்லுவார்கள் இல்லையா? அந்த மாதிரி கஜகதி என்று சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் அங்கே நடையழகு, அந்த நடையழகு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு இடத்துல நடையழகு விசேஷம், ஒரு இடத்துல குடையழகு விசேஷம், ஒரு இடத்துல வடையழகு விசேஷம், ஒரு இடத்துல தொடையழகு விசேஷம். இப்படி பெருமாளுக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு முடி அழகு, வய வைரமுடி சேவை மேல்கோட்டையில் முடி அழகு இல்லையா? காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா கொடை அழகு அந்த கருட சேவையின் போது. அந்த மாதிரி இந்த நடையழகு பார்க்க வேண்டும் என்று வீடணன் விரும்பிய பொழுது கீழே வீட்டுக்கு வா உமக்கு காட்டுகிறோம் அப்படின்னுட்டு பெருமாள் சொல்லி கீழே வீடான திருக்கண்ணபுரத்திலே அந்த நடையழகை ஒவ்வொரு அமாவாசையிலேயும் விபீஷணருக்கு அவர் காட்டுகின்றார். அதே மாதிரி இது அவிட்ட நட்சத்திரத்திலே வருது இல்லையா இந்த அமாவாசை. இந்த அவிட்ட நட்சத்திரத்திலே வருகின்ற அமாவாசைக்கு ரொம்ப அற்புதமான பலன் இருக்குது. தெய்வ அருள் வள்ளன்மையா வந்து கிடைக்குமா.
அன்னைக்கு என்ன பண்ணணும்னா தானம் பண்ணணும். அன்னம் யாருக்காவது சாப்பாடு போடணும், தண்ணீர் யாருக்காவது தண்ணீர் தரணும். இவையெல்லாம் தானம் பண்ணால் பதினாறாயிரம் ஆண்டுகள் செய்த அந்த புண்ணியம் கிடைக்குமா. அன்னைக்கு கோயில்களில் விசேஷமான பூஜைகள் பண்ணலாம். பால், தயிர், தேனால அபிஷேகம் பண்ணலாம். காக்கைக்கு அவசியம் உணவு தர வேண்டும். இன்னைக்கு அந்த பிதிருகாரியம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் பூஜையை ஒவ்வொரு அமாவாசையை நடத்தினாலும் இந்த அமாவாசை ரொம்ப சால சிறந்தது. காலையில் எழுந்து வீடெல்லாம் நல்ல முறையில் துடைத்து, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அன்னைக்கு மட்டும் வீட்டு வாசலில் கோலம் போடாமல் என்ன பண்ணணும், ஆனால் வீட்டுக்கு உள்ளே விளக்கேற்றணும். விளக்கு பூஜை அறையில் எல்லா அறையிலையும் விளக்கேற்றணும், அது ஏற்றாமல் இருக்கக்கூடாது. ஏற்று அன்னைக்கு எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணமாக செய்து, அது ஒரு யாராவது ஒரு மந்திரம் தெரிந்த பிராமணரை வைத்து கொண்டு செய்யலாம். அதற்கு பிறகு அவருக்கு நம்ம தானம் தரணும். குறைந்தபட்சம் அரிசி, வாழைக்காய், தட்சணை இவற்றையெல்லாம் தரணும். அன்னைக்கு அவசியம் வாழைக்காய் இருக்கணும். அன்னைக்கு வாழைக்காய் இருந்தால் அது பலவிதமான புண்ணியங்களை பெற்றுத்தரும். வாழையடி வாழையாக அந்த வம்சத்தை விருத்தி செய்து வாழ வைக்கும். அதனால் வாழை என்பது முக்கியம். அன்னைக்கு இந்த ஆமசிராத்தம் என்ன பண்ணுவோம், அதாவது இந்த அரிசி நெல்மணிகள், இந்த நெல்மணிகளை தானமாக தர வேண்டும், அரிசியை தானமாக தர வேண்டும், தட்சிணையை தானமாக தர வேண்டும். இதையெல்லாம் தந்து அன்றைக்கு இந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்கள் பெயரை சொல்லி கோத்திரத்தை சொல்லி இறைத்து, அதற்கப்புறம் நானாவிதமான அந்த பணியாரங்களோடு ஒரு விசேஷமான உணவு தயாரித்து, ஏன் சொல்கிறோம்னா எல்லா நாளும் போல் அன்றைக்கி இருக்கக்கூடாது. ரொம்ப சுருக்கமாக சொல்லப்போனால் வடை பாயாசத்தோடு அன்றைக்கி க நாலு விதமான காய்கறிகளோடு உணவு படைக்கணும். நல்லா தலவாழை இலையை போட்டு அதில் படைத்து அதில் கொஞ்சம் இந்த காக்கைக்கு இந்த அன்னத்தை இட வேண்டும். அவர்கள் வந்து நம்முடைய முன்னோர்களுடைய பிரதிநிதிகள், அதாவது பிதிரர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்களாக அவர்களை கருதி அந்த அன்னத்தை இட்டு பூஜை பண்ணி அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடணும். யாருக்காவது அன்னதானம் பண்ணணும், யாருக்காவது ரெண்டு பேருக்காவது அன்றைக்கி சாப்பாடு பண்ணணும். மற்ற நாள் போட்டாலும் போடாட்டியும் அமாவாசை அன்னைக்காவது போடணும். அப்படி போடுறது என்பது ரொம்ப சால சிறந்தது. அதோட இவ்வளோ விசேஷம் இருக்குது. அன்றைக்கி மயான கொள்ளை விசேஷம் இருக்குது. அங்காள பரமேஸ்வரி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான விசேஷங்கள் இருக்குது. இந்த மாவிளக்கு போகிறது இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த நேர்த்தி கடன்களெல்லாம் பண்ணலாம். சாயங்காலம் கோயிலுக்கு போகலாம். இதெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த மாசி மாத அமாவாசையை நாம் மறக்கக்கூடாது, அவசியம் கடைபிடிக்க வேண்டும். காரணம், இந்த மாசி மாத அமாவாசை என்பது இத்தனை உற்சவங்களோடு, இறை உற்சவங்களோடு இணைந்து வருகிறது. மற்ற அமாவாசையை விட இந்த அமாவாசையில் இத்தனை உற்சவங்கள் இருக்குது. மயான கொள்ளை உற்சவம் இருக்குது, சிவராத்திரிக்கு மறுநாளாக இருக்குது இல்லையா, தி திருக்கண்ணபுரத்தில் கைத்தல சேவை இருக்குது. இந்த பஞ்ச பர்வ உற்சவங்களில் அந்த அமாவாசை உற்சவம் பல கோயில்களில் பார்த்தீங்கன்னா காலையில் திருமஞ்சனம் நடக்கும்.
அதனால் அந்த திருமஞ்சனத்திலையும் நம்ம கலந்துக்கலாம். பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திருமஞ்சனம் ஐந்து பருவங்களில் இது ஒரு பருவம் இல்லையா, ஏகாதசி, பௌர்ணமி, அமாவாசைங்கிற மாதிரி இந்த அமாவாசையில் இந்த வழிபாடுகள் நடக்கும். இத்தனையும் கலந்து கொண்டு முன்னோர்களையும் வழிபட்டால் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தடையின்றி கிடைக்கும்.